உலக வரைபடத்தில் சிறிய துளியாய் தோன்றினாலும் அதன் இயற்கை, பண்பாடு, வரலாறு, மனித நேயம் ஆகியவை இதனை உலகின் அழகிய நாடுகளில் முதன்மையான இடத்தில் நிறுத்துகின்றன. அதனால்தான் இலங்கையை உலகம் முழுவதும் இந்திய பெருங்கடலின் முத்து, அதாவது the pearl of the Indian Ocean என்று பெருமையுடன் அழைக்கின்றனர். இந்த வீடியோ முழுக்க முழுக்க இலங்கையை பற்றினதுதான். This is your only one Tamil. மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இலங்கையின் அழகின் அடிப்படை அதன் இயற்கை பசுமை நிறைந்த காடுகள், பனிமூட்டம் சூழ்ந்த மலைகள், பொற்கதிர் பொழியும் கடற்கரைகள், கண்கவர் அருவிகள், வளமான வயல்கள் ஆகியவை இந்த தீவுக்கு இயற்கையின் முழுமையான வரப்பிரசாதமாக அமைகின்றன. இந்திய மலைநாடு இலங்கையின் உயிரெனலாம். நுவரெலியா, ஹப்புத்தல, எல்லை போன்ற பகுதிகளில் காணப்படும் தேயிலை தோட்டங்கள் பச்சை நிறம் பரவி விரிந்த கடல் போன்று தோன்றுகின்றன. ஒவ்வொரு காலை பனியுடன் மிளிரும் தேயிலை இலைகள், குளிர்ந்த காற்றில் இசை போல ஒலிக்கும் பறவையின் குரல்கள், இவை அனைத்தும் இலங்கை இயற்கையை சொர்க்கம் போல மாற்றுகின்றன. நுவரெலியாவை சிறிய இங்கிலாந்து என்று அழைப்பதற்கு காரணம் அதன் குளிர்ந்த காலநிலை மற்றும் பசுமை சூழல். அதே சமயம் ஹட்டன் பகுதிகளில் பம்பரகந்த மற்றும் தியலும போன்ற அருவிகள் தூரத்திலிருந்தே மனதை கவரும் காட்சிகளை கொடுக்கின்றன. அது மட்டுமா, கடற்கரை அழகு. இலங்கையின் கடற்கரை வரம்பு சுமார் ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பது கிலோமீட்டர் நீளம் கொண்டது. இந்த நீளமான கடற்கரையில் ஒவ்வொரு பகுதியும் தனித்தன்மையை கொண்டுள்ளது. தெற்கில் மிரிச, உணவாத்துனா, காலி ஆகிய கடற்கரைகள் சூரிய அஸ்தமனத்துடன் அழகாக ஒளிர்கின்றன. இவை சுற்றுலா பயணிகளுக்கு மிகவும் பிரபல்யமானவை. சுறாக்கள், திமிங்கலங்கள், கடல் ஆமைகள் போன்ற கடல் உயிரினங்களை இங்கு எளிதாக காணலாம். கிழக்கு பகுதியில் அருகம்பே உலக புகழ்பெற்ற சர்விங் மையமாக காணப்படுகின்றது. ஒவ்வொரு ஆண்டும் நூற்றுக்கணக்கான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இங்கு வந்து அலைகளுடன் விளையாடுகின்றனர். திருகோணமலை, பாசிக்குடா, நிலாவெளி போன்ற கடற்கரைகள் நீல நிற கடலாலும் வெண்மையான மணலாலும் அழகை பரப்புகின்றன. வடக்கு பகுதியில் மன்னார், ஜஃப்னா போன்ற கடற்கரை பகுதிகள் இயற்கை பாசறை மற்றும் மீன்பிடி தொழிலுக்கு முக்கியமானவையாக காணப்படுகின்றன. இவை கடல் பாசி, முத்து, மீன் போன்ற இயற்கை வளங்களால் செழித்து காணப்படுகின்றன. மூன்றாவது விஷயமாகத்தான் விலங்குகள் மற்றும் காடுகள் கூட இங்கு இயற்கையின் உயிர் மூச்சாகத்தான் விளங்குகின்றது. இலங்கை உலகிலேயே உயிரின வகை செழிப்பில் மிக முன்னிலை வகிக்கும் நாடுகளில் ஒன்றாகும். சிறிய தீவு என்றாலும் இதன் தேசிய பூங்காக்கள் மற்றும் காட்டு விலங்குகள் அதனை உலகின் சுற்றுச்சூழல் சொர்க்கமாக மாற்றுகின்றன.
யால தேசிய பூங்கா இலங்கையின் மிகப்பெரிய மற்றும் பிரபலமான பூங்காவாக காணப்படுகிறது. இங்கு சிறுத்தைகள், யானைகள், மான், குரங்கு, காட்டுப்பன்றி, நீர் யானைகள் போன்ற பல உயிரினங்கள் வாழ்கின்றன. உடவளவே, வில்பத்து, மின்னேரியா, கலியோயா, சிங்கராஜ மலைக்காடு போன்ற பகுதிகள் இலங்கையின் இயற்கை பாதுகாப்பு பகுதிகளாக காணப்படுகின்றன. சிங்கராஜ மலைக்காடு உலக பாரம்பரிய தலமாக யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட் என பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது பல அரிய பறவைகள் மற்றும் மர இனங்களின் தாயாக விளங்குகிறது. இது மட்டுமா, வரலாறு மற்றும் பண்பாடு கூட ஆயிரம் ஆண்டுகள் பழமையாகத்தான் காணப்படுகின்றன. இலங்கையின் வரலாறு சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையானது. அனுராதபுரம், பொலனறுவை, sigiriya போன்ற நகரங்கள் அதன் பெருமையை வெளிப்படுத்துகின்றன. அனுராதபுரத்தை பார்த்தால் புத்த மதத்தின் மையமாக இருந்த இந்த நகரம் பல ஸ்தூபங்கள், குளங்கள் மற்றும் பண்டைய மாளிகைகளால் நிரம்பியுள்ளது. பொலனறுவை நகரம் இலங்கையின் இரண்டாவது தலைநகராக இருந்தது. இங்குள்ள கலாநிதி கலை சிற்பங்கள் இன்னும் அசைக்க முடியாத அழகை காட்டுகின்றன. sigiriya பாறை கோட்டை இலங்கையின் பெருமையாக காணப்படுகிறது. இதை உலகின் எட்டாவது அதிசயமாகவும் இன்று பலர் கருதுகின்றனர். அந்த மலைப்பாறையின் மேல் கட்டப்பட்ட அரண்மனை சுவர்களில் வரையப்பட்ட பெண்களின் ஓவியங்கள் இலங்கையின் கலைநுட்பத்தை காட்டுகின்றன. ஆன்மீகம் மற்றும் மத நம்பிக்கை கூட இலங்கை பல மதங்கள் ஒருங்கிணைந்த நாடாக காட்டுவதற்கு ஒரு காரணமாக உள்ளது. புத்த மதம், இந்து மதம், இஸ்லாம், கிறிஸ்தவம் ஆகிய மதங்கள் சமமாக மதிக்கப்படுகின்றன. கண்டியில் உள்ள பல் ரத்னா மாளிகை, Temple of the Tooth Relic, புத்த மதத்தின் மிக புனிதமான தலமாக காணப்படுகின்றது. ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும் எசல பெரஹெரா விழா உலகம் முழுவதும் பிரபலமானது. அதே போல நல்லூர் கந்த சுவாமி கோவில், அட்டம் சிகரம், மன்னார் தேவாலயம் போன்ற இடங்களும் ஆன்மீகத்தின் அடையாளமாக திகழ்கின்றன. இலங்கையின் மத ஒற்றுமை உலக நாடுகளுக்கு ஒரு எடுத்துக்காட்டாகும். மக்கள் தங்களது மத வழிபாடுகளை சுதந்திரமாக கடைபிடிக்கின்றனர். மக்களும் அவர்களுடைய பண்பாடு பாரம்பரியமும். இலங்கை மக்களின் அன்பும் விருந்தோம்பலும் அதன் உண்மையான அழகாக இங்கே நாங்கள் பார்க்கலாம். எந்த பகுதிகளில் இருந்து வந்த பயணியாயினும் இலங்கை மக்கள் அவர்களை புன்னகையுடன் வரவேற்பார்கள். இலங்கையின் பாரம்பரிய உடைகள், உணவுகள், இசை, நடனம் ஆகியவை மிகவும் தனித்தன்மை வாய்ந்தவை. கண்டியின் நடனம், லோகிட்ரம், இசை கோலம் நடனம், வெச நடனம் போன்றவை இலங்கையின் கலாச்சார செல்வங்களாகும். உணவுகளை பார்த்தோமானால் கிராமிய கறிகள், கொத்து ரொட்டி, அப்பம், இடியாப்பம், கிரில் மீன் போன்றவை சுவைக்கு மிகவும் சிறந்த எடுத்துக்காட்டாகும். மேலும் தேயிலை இலங்கையின் அடையாளமாகவே திகழ்கிறது. சிலோன் டீ என்றால் உலகம் முழுவதும் புகழ் பெற்றது.
இலங்கையின் நகரங்கள் மற்றும் நவீன வளர்ச்சி. இலங்கை பழமை போலவே நவீனத்தையும் தழுவியுள்ளது. colombo நகரம் இலங்கையின் வணிகத்தின் தலைநகரம். இங்கு உயரமான கட்டிடங்கள், நவீன வணிக மையங்கள், பசுமை பூங்காக்கள், கடற்கரை பாதைகள் ஆகியவை சுற்றுலா பயணிகளை கவர்கின்றன. காலி, கண்டி, மாத்தறை, யாழ்ப்பாணம், திருகோணமலை போன்ற நகரங்கள் தங்களது வரலாற்று சிறப்பையும் தனித்துவத்தையும் காத்துள்ளன. காலி கோட்டை ஐரோப்பிய காலனித்துவத்தின் நினைவு சின்னமாக திகழ்கிறது. இலங்கை தற்போது புதுப்பிக்கும் ஆற்றல், டிஜிட்டல் கல்வி, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு போன்ற துறைகளிலும் முன்னேற்றத்தை நோக்கி நகர்கிறது. இது ஒரு அழகான நாடு மட்டுமல்ல, ஒரு வளர்ந்து வரும் நவீன தேசமும் ஆகும். மிக முக்கியமான விடயம் என்றால் சுற்றுலாத்துறைதான். உலகம் முழுவதும் கவனத்தை ஈர்க்கும் தலமாக இது காணப்படுகின்றது. இலங்கை உலகில் மிக வேகமாக வளர்ந்து வரும் சுற்றுலா தலங்களில் ஒன்றாகும். ஒவ்வொரு ஆண்டும் மில்லியன் கணக்கான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வருகை தருகின்றனர். யுனெஸ்கோ பாரம்பரிய தலங்கள், காட்டு விலங்குகள், கடற்கரைகள், தேயிலை தோட்டங்கள் மற்றும் மக்களின் அன்பு இவை அனைத்தும் இலங்கையை உலக சுற்றுலா வரைபடத்தின் முக்கிய இடத்தில் நிர்வகித்துள்ளன. சமீபத்தில் இலங்கை Best Island to Visit in Asia என்ற பல சர்வதேச விருதுகளையும் பெற்றுள்ளது. இதனால் உலகம் முழுவதும் இலங்கை பற்றிய ஆர்வம் அதிகரித்துள்ளது. இன்னும் ஒரு முக்கியமான விடயம் என்றால் மக்களின் அன்பு இலங்கையின் உண்மையான அழகு. இலங்கை மக்களின் மனசாட்சி, அன்பு, சிரிப்பு இவைதான் நாட்டின் அழகை உணர வைக்கும் உண்மையான காரணங்கள். சிரித்த முகத்துடன் வரவேற்கும் ஒரு சிறுவனின் முகம், அன்பாக தேநீர் அளிக்கும் ஒரு விவசாயியின் கைகள், இவை இலங்கையின் ஆன்மாவாகும். இலங்கையின் அழகு வெளியில் காணப்படும் காட்சிகளில் மட்டுமல்ல, அதன் மக்களின் இதயத்திலும் உள்ளது. முடிவாக நாங்கள் என்ன கூறுவோமானால், மொத்தத்தில் பார்த்தால் இலங்கை இயற்கை, வரலாறு, பண்பாடு, ஆன்மீகம், அன்பு ஆகிய அனைத்தையும் இணைத்து சொல்லும் அரிய நாடு. பசுமை மலைகள், நீல கடற்கரைகள், பழமையான கோவில்கள், சிரிக்கும் மக்கள் இவை அனைத்தும் சேர்த்து இலங்கையை உலகில் மிக அழகான நாடு என அழைக்க வைக்கின்றன. அழகை காண விரும்பும் ஒவ்வொருவரும், அமைதியை உணர விரும்பும் மனங்களும், இனிமையுடன் வாழ விரும்பும் இதயங்களும் அனைவருக்கும்.